ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? கிருத்திகை அன்னைக்கு நாங்கள் இப்போ முருகன் கோயிலுக்கு போயிருந்தோம். செம்ம கூட்டம். உள்ள லைனில் ஏதோ அப்படி இப்படின்னு உள்ளே போயாச்சு. போயிட்டு சாமியை பார்த்துட்டு வெளியே வந்தோம். லைட் செட்டிங்லாம் செம்மையாக போட்டிருந்தாங்க. வெளியே வந்தம்போது நிறைய திங்ஸ்லாம் கடையெல்லாம் நல்லா போட்டிருந்தாங்க. வர்ற வழியில் பாப்பா கலர் கலர் ரீத்தாக வச்சுருந்தாங்க. கலர் கலர் ரீத்தாக லைட் செட்டிங்கோடு வச்சுருந்தாங்க. நல்லா இருந்தது. ஃபெதர்ஸு, ஃப்ளோ ரோஸு அப்படின்னு நிறைய டைப்பில் இருந்தது. பாப்பா வந்து ரோஸ் தான் கேட்டாள். சரின்னு அவளுக்கு ஒரு ரோஸ் வாங்கி கொடுத்தாச்சு. அப்புறம் ஒரு பொரி பாக்கெட் கேட்டாங்கன்ட்டு பொரி பாக்கெட் வாங்கினோம். இது வந்து கோபுரம் கோபுரம் வந்து லைட் செட்டிங் நல்லா கொடுத்துருந்தாங்க. அப்புறம் அப்படியே வெளியே வரும்போது ஒன்று ஒன்றா பார்த்துட்டே வந்தோம். வேறு ரொம்பலாம் பர்ச்சேசிங்லாம் போடல நாங்கள், சும்மா அப்படியே பார்த்துட்டு வரும்போது அப்புறம் ஜவு மிட்டாய் லேடி வந்தாங்க. அதை பார்த்தோன்னே ரெண்டு பேருமே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, ஜவு மிட்டாய் வாங்கி கொடுங்கப்பா அப்படின்னு. சரி அப்படின்ட்டு அவங்களுக்கு ஜவு மிட்டாய் வாங்கி கொடுத்துட்டு சாப்பிட்டுக்கிட்டே வந்தாங்க. கையை ஃபுல்லாக ஆக்கிக்கிட்டு அவங்களுக்கு டேஸ்ட்டாக இருந்துச்சு, சாப்பிட்டுக்கிட்டே வந்தாங்க. அப்புறம் அப்படியே போகும்போது கொட்டு சத்தம் கேட்டுச்சு. என்னடான்னு பார்த்தோன்னா காவடி வந்துச்சு. காவடி வந்து டைரெக்டாக இதுதான் ஃபஸ்ட்டு டைம் நான் பார்க்குறது. பார்த்தோம், அழகாக இருந்தது, நல்லா இருந்தது. அதுலேயுமே நிறைய லைட் செட்டிங்லாம் கொடுத்துருந்தாங்க. காவடி எடுத்துகிட்டு அப்படியே ரவுண்டு கோயிலை ஃபுல்லாக ஒரு வலம் வந்தாங்க. ஊர்வலம் வந்ததுக்கப்புறம் கையில் ஒருத்தர் வேலோடு நிறைய நின்றுட்டு இருந்தாங்க. நிறைய வேல் வச்சுட்டு நின்றுட்டு இருந்தாங்க. என்னடான்னு பார்த்தோன்னா அலகு குத்துறதுக்காண்டி நிறைய பேர் வந்திருந்தாங்க. அதுவுமே நானே இப்போ தான் ஃபஸ்ட்டு டைம் பார்க்கேன் டைரெக்டாக அலகு குத்துறது. பார்க்கவே கொஞ்சம் அப்படியே இதாக இருந்தது. விபூதி போட்டு அருள் வந்ததுக்கப்புறம் தான் குத்துனாங்க. அந்த லேடிலாம் நல்லா பயங்கரமாக வந்தாங்க. லேடி அதுக்கப்புறம் ரெண்டு மூணு ஜென்ஸு நிறைய பேர் குத்திக்கிட்டாங்க. அலகு குத்துறது நல்லா பார்க்கவே கொஞ்சம் இதாக இருந்தது. அவங்களும் அலகு குத்திட்டு காவடி எடுத்துட்டு அப்படியே கோயிலை வந்து வலம் வந்தாங்க. நாங்கள் கொஞ்ச நேரம் நின்று பார்த்தோம். பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே கிளம்பிட்டோம். பார்க்கவே கொஞ்சம் அலகு குத்தும்போது பயமாக இருந்தது. இதை கொஞ்சம் நேரம் பார்த்தோம். பார்த்துட்டு அப்புறம் அப்படியே கிளம்பிட்டோம். அப்படியே கிளம்பி வரும்போது தம்பி பெல்ட்டு பார்த்தான். பெல்ட்டு ஒன்று ஒன்றா பார்த்துட்டு இருக்கும்போது ஒன்று டபுள் சைடு பெல்ட் இருக்குதுன்னு காட்டினாங்க. ஒன்று ஒரு சைடு மெரூனு, ஒரு சைடு பிளாக்கு. அவனுக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னு சொல்லிட்டு சரி ஒரு பெல்ட்டை வாங்கி கொடுங்க அப்படின்ட்டு பெல்ட்டை வாங்கிட்டு வந்துக்கிட்டே இருந்தோம்.
அப்புறம் ஐஸ்கிரீம் ஏதோ வித்தியாசமாக டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. நூடுல்ஸ் மாதிரி டிஃப்ரெண்ட்டாக போட்டு கொடுத்தாங்க. எல்லா கலர்லேயுமே வெரைட்டியாக இருந்தது. பிங்க்கு, எல்லோ, எல்லாம் ஒயிட்டு அப்படின்னு கலர் கலராக இருந்தது. அதை வந்து நூடுல்ஸ் மாதிரி கப்பில் போட்டு எங்களுக்கு கொடுத்துருந்தாங்க. அது ஃப்ளேவருமே டேஸ்ட்டுமே வித்தியாசமாக இருந்தது. எல்லா டேஸ்ட்டுமே கிடச்சிது. ஸ்ட்ராபெரி, மேங்கோ, வெண்ணிலா ஃப்ளேவர், பால்கோவா டேஸ்ட்டும் கிடச்சிது. நல்லா இருந்தது, ஒர்த்தியாக இருந்துச்சு. ஃபிஃப்டி ருபீஸ்க்கு வாங்கினோன்னாலும் அது ஒர்த்தியாக இருந்துச்சு. அப்புறம் பார்த்துட்டு அவ்வளோதான், அப்படியே பொருட்காட்சி போகலாம்ட்டு பார்க்க போனோம். அங்கே வந்து எப்பவும் போல தான் ஜம்பிங் போட்டிருந்தாங்க, போட்டிங் போட்டிருந்தாங்க, சின்ன பசங்களுக்குள்ள திங்ஸு நிறைய போட்டிருந்தாங்க. எதுவும் பார்க்க போகலை நாங்கள். உள்ளே அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு அப்படியே கிளம்பி வந்துட்டோம். லேட்டாக வேறு ஆயிடுச்சு. அதனால் அப்படியே நாங்கள் கிளம்பிட்டோம். ஷிப்பு போட்டிருந்தாங்க, சின்ன காரு, ஜம்பிங்கு, போட்டிங்கு, அப்படியே ஒரு ரவுண்டு போனோம். பசங்களும் அந்த அளவுக்கு கேட்கல, ராட்டினம் போமா எதுவும் கேட்கல. பாப்பா தான் போட்டிங் போவோம்மா அப்படின்னு கேட்டால் டைம் இல்லை, அதனால் சரி கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரவுண்டு வேடிக்கை மட்டும் பார்த்துட்டு அப்படியே கிளம்பிட்டோம். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள்.